ஹரியானால இருந்து வந்திருக்கேன். திருக்குரான்ல இருந்து சில வசனங்களை இன்னொரு எக்ஸிபிஷன் ஹால்ல படிச்சிருக்கேன். அந்த வசனங்கள்ல ஆண்டவனின் இறைத்தூதர்கள் சாமானிய மக்களை, அதாவது சாதாரண மக்களை இறைவனுடைய அருளை பெறுவதற்கு வர வேண்டும் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் வளத்தையும் கொடுப்பாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய அருளை பெறலனா உங்களுடைய வாழ்க்கை துயரத்துல முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அல்லான்னு சொல்லப்படுவது யாருன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். எல்லாம் வல்ல இறைவனை குறிக்குதா, இல்ல அந்த இறை தூதர் பின்பற்ற இறைவனை குறிக்குதா? இறைவன் ஒருத்தர் தான்னா அப்போ மத்த மதங்களையும் பின்பற்றவங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அவங்க வாழ்க்கையிலையும் வளத்தை கொண்டு வருவார் இல்லையா?
இது நல்ல கேள்வி. ஆனால் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சகோதரருக்கு திருக்குரானின் மொழிபெயர்ப்பை அன்பளிப்பாக அளிக்க விரும்புகிறேன். அவரை மேடைக்கு வருமாறு வேண்டிக் கொள்கிறேன். குரானில் படித்த ஒரு வசனத்தை வைத்து சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது, எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கிடைத்தால் அவன் உங்களை சரியான வழியில் நடத்துவான். ஆகவே அந்த தூதுவரின் அல்லாவை பற்றி மட்டும்தான் கூறப்பட்டுள்ளதா, அல்லது வெவ்வேறு தூதுவர்களுக்கு வெவ்வேறு அல்லாஹ் இருக்கின்றானா? சகோதரரே, நான் சொற்பொழிவில் கூறியது போல எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் தான். ஆனால் பல தூதுவர்களை அனுப்பியிருக்கிறான். ஆனால் எல்லா தூதுவர்களும் கொடுத்த செய்தி ஒன்றுதான். திருக்குரானில் 25 தூதுவர்களின் பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாம், மோசஸ், இப்ராஹிம், ஜீசஸ், முகமது, அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். எல்லா இறை தூதர்களும் ஒரே செய்தியை கொடுத்தார்கள். ஒரு இறைவனை வழிபட வேண்டும் என்பது அந்த செய்தி. முஸ்லிமுக்கு வேறு கடவுளோ, இந்துவுக்கு வேறு கடவுளோ, கிறிஸ்தவருக்கு வேறு கடவுளோ இல்லை. மனித வர்க்கத்திற்கு பொதுவாக ஒரு கடவுள் தான் உண்டு. அரபு மொழியில் நாங்கள் அல்லாஹ் என்கிறோம். இறைவனை எந்த பெயர் கொண்டும் அழைக்கலாம். ஆனால் அது நல்ல பெயராக, அழகான பெயராக, அவனுக்கு வடிவம் கொடுக்காத பெயராக இருக்க வேண்டும். இறைவனின் அருளை அடைவீர்கள் என்று இங்கு சொல்லப்பட்டதின் அர்த்தம், நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனின் வழிகாட்டுதலை பின்பற்றினால், அந்த வழிகாட்டுதல் கடைசி இறை செய்தியான குரானில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பின்பற்றினால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நான் சொன்னது போல இந்த வாழ்க்கை மறு வாழ்க்கைக்கு ஒரு சோதனையாகும். ஆகவே எல்லா இறை தூதர்களும், அது ஆதாமாக இருக்கட்டும், நோவாவாக இருக்கட்டும், இப்ராஹிமாக இருக்கட்டும், மோசஸாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், முகமதாக இருக்கட்டும், அவர்கள் அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். இவர்கள் அனைவருமே ஒரே ஒரு இறைவனை பற்றித்தான் பேசினார்கள். மனித வர்க்கத்தை அந்த இறைவனை வணங்கும்படித்தான் அழைத்தார்கள், வேறு இறைவனை வணங்கும்படி அல்ல. நாம் பார்த்தோமேயானால் செய்திகளின் தூய்மை கெட்டுவிட்டது. தூய்மை கெட்டவுடன் எல்லாம் வல்ல இறைவன் வேறு ஒரு இறை தூதனை அனுப்பினான். பகவத்கீதையில் இருப்பது போல் அத்தியாயம் 4 வசனம் 7 மற்றும் 8, அநீதி தலை தூக்கும் பொழுது நான் வருவேன். ஆனால் வருவது யார்? எல்லாம் வல்ல இறைவனின் இறை தூதர்கள்.
எல்லா காலகட்டத்திலும். இதன் மூலம் நாம் புரிந்து கொள்வது, எல்லா இறை தூதர்களும் ஒரே செய்தியை கொடுத்தார்கள். ஆனால் முந்தைய செய்திகளின் தூய்மை கெட்டுவிட்டது. ஆனால் இந்த செய்தி தூய்மையானது. அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஹிஜ்ர் அத்தியாயம் 15 வசனம் 9, நாமே இந்த வேதத்தை அருளினோம், நாமே இதை காப்பாற்றுவோம். இதுதான் உங்கள் கேள்விக்கு பதில்.
முஸ்லீம் அல்லாத சகோதரி கேள்வியை கேட்கலாம். சொல்லுங்கள்.